அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வந்து ஒரு அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, விஜய் அவர்களும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அவர்களும் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நடத்தியதாக ஊடகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்தி வெளியாகிட்டு இருக்கு. அச்சு ஊடகத்திலையும் சரி, மீடியாலையும் சரி, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்தி டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தகவல் வருது. இந்த தகவலானது தமிழ்நாடு மக்களுக்கும் சரி, தென் தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கும் சரி, எந்த அளவுக்கு வந்து இது இம்பாக்ட் ஆகும் அப்படின்றதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது இப்ப அதிமுக கட்சியானது வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அந்த கட்சின்றது வந்து பாத்தீங்கன்னா பல கூறுகளை பிரிஞ்சு போயிருக்கிறது தான் உண்மை. நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆளுமையானவர், என்ன ஆளுமைன்னு கேட்டாங்கன்னா வந்து கட்சியை கையில வச்சிருக்காரு அப்படின்னுவாங்க, 4 வருஷம் ஆட்சி நடத்தினாரு அப்படின்னுவாங்க. இதை தாண்டி வந்து அந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போச்சா அப்படின்னு பார்த்தா அடுத்த கட்டத்துக்கு போகல. சரி, இருக்கிற நிலையிலே இருக்குதா அப்படின்னு பார்த்தா இருக்கிற நிலையிலே இல்லை. தொடர்ச்சியாக 2021ல இருந்து அதுக்கு முன்னாடியில இருந்து தேர்தலில் தொடர்ச்சியான தோல்விகள் மட்டுமே சந்திச்சு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் வந்து அவங்க இறக்கணும் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 38 எம்பி வந்து வச்சிருந்தாங்க அந்த கட்சியில. இன்னைக்கு அந்த 38 எம்பி வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வாஷ் அவுட் ஆயிருச்சு. இன்னைக்கு அதிமுகல வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல வந்து ஜெயிச்ச எம்பிக்களோட எண்ணிக்கை எதுன்னு பாத்தீங்கன்னா எம்பியே கிடையாது, டோட்டலா வாஷ் அவுட் ஆயிடுச்சு. உள்ளாட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சேலத்திலேயே அவருடைய வார்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து தோற்கடிக்கப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ இப்படிதான் வந்து ஏடிஎம்கே ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து டெல்லியில இருக்கிறவங்களும் சரி, இங்க இருக்கிறவங்களும் சரி, ஐயா செங்கோட்டையன் அவர்களும் சரி, அனைவருமே ஒன்றிணைய வேண்டும், அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும், பிரிந்து சென்றவர்களை சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த குரலை வந்து எழுப்புறாங்க. இந்த குரலை எழுப்பிட்டு இருக்க டயத்திலே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு என்டிஏ கூட்டணியில இருந்து அவர் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து வெளியே வர்றாப்புல. வெளியே வரப்ப வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு இம்பாக்ட் ஆகுது. அந்த கூட்டணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சலசலப்பு ஏற்படுது. அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியே வர்றாப்புல. ஓபிஎஸ்ல வந்துட்டு அவர்கிட்ட வந்து என்ன ஓட் பேங்க் இருக்கு, டிடிவி தினகரன் வந்து என்ன ஓட் பேங்க் இருக்குன்னா, டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சியானது அந்த 22 தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தோற்பதற்கு காரணமாக இருந்த ஒரு கட்சியா தான் இருந்துச்சு 2021. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அவர் அந்த 22 தொகுதியில வந்து கொடுத்த இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டி அதிகமாகும். ஏன் அதிகமாகும்னா 2021ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தேர்தலை சந்திக்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு. அவருடைய கட்சியின் சகாக்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியில இருந்தாங்க. டெல்டாவில் வந்து மிகப்பெரிய டெல்டா தளபதி என்று போற்றப்பட்ட வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓபிஎஸ் அவர்கள் கூட தான் இருந்தாப்புல. அது போக வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன் திருநெல்வேலியில இருக்கிற அந்த ஒரு நாடார் சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபராக கருதப்பட்டும் அதிமுக கட்சியோட வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து இம்பாக்ட் பண்ணுவார் அவரு. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து யார் கூட இருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருந்தாங்க. அவருடைய ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா 4 வருஷம் காப்பாற்றப்பட்டதுக்கு இவங்களும் ஒரு முக்கியமான காரணம். இணைப்பு நடந்தப்ப இவர் டிடிவி தினகரன் வந்து ஒரு 18 எம்எல்ஏவோட வந்து அவர் நிக்கிறப்ப இவங்க தான் போய் திருப்பி அந்த 4 வருஷம் ஆட்சி வந்து நடத்தினாங்க. ஆனா இது எதையுமே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இல்ல பாஜக தான் வந்து எங்க கட்சியை காப்பாத்துன்னு சொல்லி இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஸோ இப்ப எலெக்ஷனை வந்து அவங்க சந்திக்க போறது வந்து பாத்தீங்கன்னா without OPS, without Vaithilingam, without Manoj Pandian, without அப்படின்னு சொல்லி நிறைய முக்கியமான அதிமுக நிர்வாகிகள் இவ்வளவு கசப்பான விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்து எப்படி ஈரோட்டிலையும் சரி அந்த கொங்கு மண்டலத்துல அவர் மேல வந்து வைக்கப்பட்ட அந்த பேச்சு, துரோகி இதெல்லாம் வந்து எப்படி இம்பாக்ட் ஆகுன்றது வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. ஸோ இப்படி வந்து அதிமுக கட்சின்றது வந்து பாத்தீங்கன்னா 234 தொகுதியிலையும் வந்து எப்படி இறங்கு முகத்துல போயிட்டு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அறமற்ற அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயர் உள்ள சில பேர் உட்கார்ந்துகிட்டு அவருக்கு என்ன இது இருக்கு, வைத்தியலிங்கத்துக்கு என்ன இருக்கு, ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன இருக்கு, டிடிவி தினகரனுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தான், இவங்களால ஜெயிக்க முடியவில்லை என்றாலும் இவர்களால் 234 தொகுதியிலும் இவர்களை தோற்கடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கண்டிப்பா கொடுக்க முடியும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து விஜய் அவர்களுடைய இன்றைக்கு அவருடைய எழுச்சியானது, அவருக்கு கூடுகின்ற கூட்டமானது வந்து பாத்தீங்கன்னா சமீபத்தில் இருக்கிற எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் கூடப்படுவது இல்லை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டங்கள் கூடுவதற்கு யாருமே வந்து பாத்தீங்கன்னா பணமோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா மதுவோ இல்ல எந்த ஒரு இதுசையும் கொடுக்காம இந்த கூட்டம் கூடுது. ஏன் இந்த மாதிரி கூடுது, எதனால கூடுதுன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுதும் வந்து இந்த மாதிரி கூட்டம் கூடுச்சு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆனா விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு பெரிய இம்பாக்ட் கொடுத்தாப்புல ஒரு கட்சியை எதிர்கட்சியை, அதாவது கிட்டத்தட்ட 60-70 வருட திராவிட கட்சியை, திமுக கட்சியை வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி அந்தஸ்தை விட்டே இறக்கிய கட்சி தான் விஜயகாந்த் அவர்களும் ஒரே ஒரு நடிகர். அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவர்கள் வந்து 2004-5 காலகட்டத்துல வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சு வர்றப்ப அவருடைய படங்களானது வந்து பாத்தீங்கன்னா அவர் பீக் ஹீரோவா வந்து அந்த டயத்துல கிடையாது. இருந்தாப்புல ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு ஹீரோவா இருந்தாப்புல அவருக்குன்னு வந்து ஒரு கூட்டம் இருந்தது. ஆனா பீக்டு ஹீரோவா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து டாப் மோஸ்ட் ஒரு ஸ்டார் அந்தஸ்துக்கு, சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு வந்து அவர் அந்த டயத்துல அந்த படங்கள் வந்து கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறதுல வந்து பீக் ஹீரோவா இருக்காப்புல, அஜித் விஜய் அப்படின்னு இருக்காப்புல. அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சினிமான்றதுல வந்து ஒரு மோகத்துல இருக்கக்கூடியவங்க.
நீங்க வந்து ஏர்போர்ட்ல பார்த்திருப்பீங்க, ஏர்போர்ட்ல இந்த மாதிரி தடுப்புகளை தாண்டி அங்க உள்ள உடைச்சிட்டு போய் அவரை போய் பாக்குறாங்கன்னா அப்ப அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த சினிமா கரிஸ்மேட்டிக் வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்னும் இருக்கு. அப்ப அந்த 18 வயது முதல் கிட்டத்தட்ட 30 வயதுக்குள்ள இளைஞர்கள், ஒரு 25 வயதுக்குள்ள இளைஞர்களுடைய ஓட்டானது சிந்தாமல் சிதறாமல் விஜய்க்கு தான் போக போகுது என்பதை வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டங்கள் உணர்த்துகிறது. அந்த கூட்டத்தை பார்க்க போறோம் பாருங்களேன், வயசானவங்களோ இல்ல வயசான தாய்மார்களோ யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிலோ 30க்குள்ள இருக்கவங்க தான் வந்து அதிகமான கூட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி ஓட்டு போடக்கூடிய இளைஞர்களுடைய அந்த எண்ணிக்கையும் பாத்தீங்கன்னா வந்து அந்த ஏஜுக்குள்ளதான் இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை வந்து அதாவது மாறி மாறி ஓட்டு போட்டிருப்பாங்க. இந்த வாட்டி விஜய்க்கு போடணும்னு சொல்லி ஒரு கேங் ஒன்று தனியா இருக்கும். அது ஒரு பார்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டர்ஸ். இப்படி இருக்கிற விஜயோட கட்சி கூட என்ன ஆகுதுன்னா வந்து டிடிவி தின அமமுக கட்சியானது நேத்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்கன்றது வந்து ஊடகங்களை கசிஞ்சாலும் எனக்கு தெரிஞ்ச சில பேர்கள் மூலமா கேட்டப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக அவரை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கூட்டணிக்கு வந்து நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பேசுறாங்க. அதற்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தையும் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு டயத்துல வந்து இவங்க சேர்ந்தாங்கன்னா என்ன இம்பாக்ட் ஆகும்? அதாவது டிடி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜய் அவர்களும் சேர்ந்தா என்ன இம்பாக்ட் ஆகுன்றதை வந்து நம்ம விஷயம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, விஜய் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆப்ஷன் என்ன இருக்கு? அவர் கண்டிப்பா வந்து டிஎம்கே கூட கூட்டணி போக முடியாது, போகவும் மாட்டாரு. அது மட்டும் இல்லாம வந்து பிஜேபி கூடயே வந்து அவர் கூட்டணி போக மாட்டாரு. ஏன்னா பிஜேபின்றது வந்து பாத்தீங்கன்னா கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாங்க. கொள்கை எதிரின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதே பிஜேபி கூட கூட்டணி வைத்துக்கிற அதிமுக கட்சி கூட அவர் எப்படி கூட்டணி போவாரு? கூட்டணி போறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவரான திருமாவளவனை வந்து அவர் கட்சியில சேர போறாரு பண்ண போறாருன்னு சொல்லி பயங்கரமா கொண்டு போனாங்க, அவரும் போகல. சோ டிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிருச்சு. டிஎம்கே கூட்டணி இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்ல அதுக்கு போக இருக்கிற சின்ன சின்ன பிராந்திய கட்சிகளோ தமிழக வாழ்வுரிமை கட்சியோ எந்த கட்சியும் அந்த கட்சி டிஎம்கே கூட்டணி விட்டு வெளியே போகக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லை. ஸோ அந்த கூட்டணி பிக்சட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட்டணி, பிஜேபி ஏடிஎம்கே இந்த ரெண்டு பேரும் மட்டும் தான் இப்ப கூட்டணியில இருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா ஜான் பாண்டி அவர்களும் சரி கிருஷ்ணசாமி அவர்களும் சரி இது வரைக்கும் அந்த கூட்டணி உறுதிப்படுத்தவே இல்லை. எலெக்ஷன் டயத்துல வேணா வந்து அவங்க திருப்பி யாராவது டிஎம்கே போனாலும் போகலாம், இல்ல விஜய் பக்கம் கூட வந்தா வரலாம். அப்ப யார் வந்து இப்ப என்டிஏ கூட்டணி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தேவநாத யாதவ் அவரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவரும் வந்து சிறைக்கு செல்லக்கூடிய நிலைமையில இருக்காப்புல. அப்ப ஜி.கே. வாசன் மட்டும்தான் இருக்காப்புல. ஜி.கே. வாசனுடைய கடைசியாக அவருடைய ஒரு 7, 8, 10 வருடங்களா அவர் சந்தித்தது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி முகம்தான். அவருடைய ஓட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் சரிந்து போயிருச்சு. அவர் ஒருத்தர் மட்டும்தான் கூடவே இருக்காப்புல. அப்ப இனி விஜய் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே சான்ஸ் கிடையாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே சான்ஸ் கிடையாது. Because எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபி கட்சியோட அதிமுக கூட்டணி வச்சிருச்சு. ஆக அங்கேயும் போக போறது கிடையாது. அதே மாதிரி டிடிவி தினகரன் ஒரே வார்த்தை முடிச்சிட்டாப்ல, என்டிஏ கூட்டணியுடைய முதல் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாருன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி திட்டவட்டமா. ஆக அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பி நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, எங்க கூட்டணிக்கு தலைவரே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், அவர் சொல்றதுதான் வந்து இங்க சட்டம், அவர் சொல்றதுதான் இங்க நியாயம்னு சொல்லி அவரும் முடிச்சிட்டாப்ல. ஆக இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அங்க பிக்ஸ்டு பிஜேபியோடைய முதல்வர் வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி முதல் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அப்ப அப்படி இருக்கிறப்ப வந்து டிடிவி தினகரன் வந்து அவர் அந்த கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களை சேர்க்கவே கூடாது, என் கட்சி அலுவலகத்தை வந்து அடிச்சு நொறுக்கிட்டு போனவங்களை சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பகிரங்கமா வந்து தெரிவிச்சிட்டாங்க. அப்ப ஓபிஎஸ் அவர்களும் வந்து பார்த்தா அங்க போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, அவரும் போக போறது கிடையாது. ஆக இங்க விஜய் அவர்களுக்கும் சரி, டிடிவி தினகரன் அவர்களுக்கும் சரி, ஓபிஎஸ் அவர்களுக்கும் சரி, இவங்க இருக்கிறதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இருக்க ஒரே சாய்ஸ், இவங்க மூணு பேர் சேர்ந்து களம் கண்டாங்கன்னா கண்டிப்பா 234 தொகுதியிலையும் அதிமுக வந்து இரண்டாம் இடம் இல்ல மூன்றாம் இடத்துக்கு போறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏடிஎம்கேயோட ஓட் பேங்க் ஆனது, ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இருந்துச்சு. அந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டை பூராத்தையும் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா இப்போ ஸ்பாயில் ஆயிருச்சு. ஏன்னா ஏடிஎம்கே கட்சியை வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்துனது பிஜேபி, ஏடிஎம்கே கட்சியை வந்து பாத்தீங்கன்னா வந்து மேல கொண்டு போறது பிஜேபின்னு சொல்லி பிஜேபியோட மவுத்தான்னா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறிட்டாப்புல. இந்த கட்சியோட கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயக்குமார் நிறைய மூத்த அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட வந்து பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தகவல்லாம் வருது. இப்படி இருக்க காலகட்டத்துல இவங்க ஒரு வலிமையான கூட்டணி, இது ஒரு வலிமையான கூட்டணியா மாறிவிடும். ஏன் மாறணும்னா எந்த ஒரு சின்னமும் இல்லாம பன்னீர்செல்வம் என்ற பேர்லயே 16 பன்னீர்செல்வத்தை வந்து சுயேட்சை வேட்பாளர் போட்டு ராமநாதபுரம் தொகுதியில தன்னோட சொந்த செல்வாக்குல வந்து 3 லட்சம் ஓட்டு வாங்கினாப்புல திரு ஓபிஎஸ் அவர்கள். எந்த கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா அவர் சப்போர்ட் கொடுக்கல. அவருக்கு தனி மனிதரா வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சு பண்ணாங்க. டிடிவி தினகரனும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் தனி செல்வாக்குல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வாங்கினாங்க. சோ இப்படி இருக்க காலகட்டத்துல இவங்க வந்து பார்த்தா தங்களுக்குன்னு ஒரு சொந்த செல்வாக்குடைய நபர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே என்ற கட்சியோ இரட்டை என்ற சின்னமோ இல்லாவிட்டால் அவருடைய நிலைமை என்னவாகும்? இந்த கட்சியும் கையில வைத்துக் கொண்டு இரட்டை இலை சின்னத்தையும் கையில வைத்துக் கொண்டு அந்த கட்சியை ஜெயிக்க வைக்க முடியவில்லை என்றால் அது எப்படி போகணும்னு யோசித்து பார்க்கணும். ஆக விஜயுடன் டிடிவி தினகரனும் சரி ஓபிஎஸ் அவர்களும் சேர்ந்து விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக இவர்கள் 3 பேருமே வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு 100% வந்து பாத்தீங்கன்னா உறுதியாகிவிடும். அடுத்து இவர்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களை பொறுத்து அவர்களுடைய வெற்றி தோல்வி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிக்க முடியும். வெற்றிகளை அதிகமா பெறதுக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து செல்வாக்கு வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. இந்த விழுப்புரம் மாவட்டம் சரி, திருவண்ணாமலை மாவட்டம் சரி, சென்னை உள்ளிட்ட இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த சென்னை பேஸ்டு அந்த மக்கள் மாதிரியே தான் வந்து அவர் நடிச்சிருப்பாங்க பெரும்பாலான படங்கள் எல்லாமே. ஆக அங்க வந்து அவருக்கு செல்வாக்கு வந்து அதிகமான இது. அதே போல இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஃபேஸா டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டெல்டா முதல் உங்க சவுத்து வந்து நல்ல ஃபேஸ் ஆகும். பிளஸ் அவருடைய நிர்வாகிகள் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சோளிங்கர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில இருக்கிற பார்த்திபன் அவர்களும் சரி, சென்னை பூந்தமல்லியில் இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஏழுமலை அவர்களும் சரி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தென் தமிழக தளபதியாக இருக்கக்கூடிய கடம்பூர் ஜமீனாக இருக்கக்கூடிய மாணிக்கராஜா அவர்களாக இருந்தாலும் சரி, டெல்டா மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற தளபதிகளா இருந்தாலும் சரி, அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்தந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெனரல்ஸ், ஒரு தளபதியில வந்து வச்சிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்களும் சரி, அவருடைய மனோஜ் பாண்டியனா இருந்தாலும் சரி, அவருடைய வைத்தியலிங்கம் வந்து ஒரத்த நாட்டுல தனிப்பட்ட ஒரு டெல்டா பகுதியில தனிப்பட்ட செல்வாக்குடையவர். அதுபோல் அவருடைய தளபதியில இருக்கக்கூடிய வந்து இந்த கடலூர் பகுதியில் இருக்கிற வந்து பழைய அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது பயங்கர இம்பாக்ட் ஏற்படுத்தும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வைத்தியலிங்கம் அவர்களும் சரி, மனோஜ் பாண்டியன் அவர்களும் சரி, ஓபிஎஸ் அவர்களும் சரி, டிடிவி தினகரன், சோளிங்கர் பார்த்திபன், பூந்தமல்லி அவரும் சரி, இவர் மாணிக்கராஜன் சரி, எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும். அவ்வளவுதான், 100% இது வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உறுதி செய்யப்படும். ஆனா அதுக்குள்ள வந்து அரசியல் சூழ்நிலை எப்படி மாறுது, டிஎம்கே கூட்டணியில் எதுவும் வந்து ஒரு பிணக்கம் ஏற்படுதா, இல்ல அதிமுக கட்சியில வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் கிடையாது, வேற வேட்பாளர் நிறுத்துவோம், பொது வேட்பாளர் நிறுத்துவோம்னு சொல்லி அந்த மாதிரி கலக குரல் ஏற்படுறது, விஜய் அவர்களுடைய மனநிலை மாறி திருப்பி வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுன்றதை வந்து நம்ம அடுத்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனா இது வந்து ஒரு மூணாவது அணியை உருவாக்குவதற்கு, ஒரு பலமிக்க கூட்டணி உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகம் அதிகம். நன்றி.